தென்காசி மாவட்டம் சேந்தமரா அருகே உள்ள திருமலாபுரம் கிராமத்தில் முற்பாண்டியர் காலத்தை சேர்ந்த அதாவது கிபி எழுநூத்தி ஒன்பதாம் ஆண்டில் கட்டப்பட்ட குடைவரை கோயிலுக்கு தாங்க இன்னைக்கு நாம வந்திருக்கோம் குடைஞ்சு உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த குடைவரை கோயில் இப்போ தொழில் துறையோட கட்டுப்பாட்டுல குடைவரை கோயில் இந்த மலை மலை காலத்துல வாரணாசி என்ற பெயர்ல அழைக்கப்பட்டிருக்கு வனவாசத்தின் போது பஞ்ச பாண்டவர்கள் இந்த மலையில சிறிது காலம் வாழ்ந்து வந்ததா கூறப்படுது தற்போது சர்வேஸ்வரன் மலை என்று அழைக்கப்படும் இந்த மலையானது கிழக்கு மேற்காக நீளமா அமைஞ்சிருக்கு இந்த மலையில மொத்தம் இரண்டு குடைவரை கோயில்கள் மலைய அமைக்கப்பட்டிருக்கு ஒரு கோயில் மலையோட தெற்கு திசையிலும் மற்றொரு கோயில் மலையோட வடக்கு திசையிலும் இருக்கு வடக்கு திசையில் இருக்கிற சிற்பங்களுடன் ஆய்குடியை தலைநகராக கொண்டு இப்பகுதியை ஆண்டு வந்த காலத்துல இந்த குடைவரை உருவாக்கப்பட்டிருக்கலாம் கருதப்படுது முனிவர்களோட வழிகாட்டுதலின்படி கை தேர்ந்த இரண்டு சிற்பிகளான தந்தையும் மகனும் உருவாக்கி கொண்ட போட்டியின் அடிப்படையில இந்த குடைவரை அமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது தமிழ்நாட்டுல எத்தனையோ குடைவரை இருந்தாலும் சிரட்டை கிண்ணறி எனப்படும் பழமையான வில்லிசை கருவி இடம்பெற்றுள்ள ஒரே குடைவரை கோயில் இந்த பசுபதேஸ்வரர் ஆலயம் மட்டுமே இந்த கோயிலோட அர்த்த மண்டபத்துல விநாயகர் பிரம்மா விஷ்ணு நடராஜர் பூதகணங்கள் துவார பாலகர்கள் ஆகியோரோட புடைப்பு சிற்பங்கள் இருக்குது கருவறையில பாறையில் வடிக்கப்பட்ட ஒற்றை கற்பிடத்துல பசுபதேஸ்வரர் அழகா காட்சி தராரு குடைவரை கோயில் உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்தே பூஜை சிறப்பா நடைபெற்று வந்திருக்கு என்கிறத இங்குள்ள சிவலிங்கம் உணர்த்தது பதினோராம் நூற்றாண்டுல ஸ்ரீ வல்லபதேவன் என்ற பாண்டிய மன்னர் இந்த திருக்கோயிலுக்கு மலைப்பகுதியையும் குளங்களையும் வழங்கியதாக இங்குள்ள மக்கள் போல் குடைவரையில் உள்ள அதீத ஆற்றல் உண் என்பதால் பிரதோஷ வழிபாட்டுல இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து தரிசனம் செய்யறாங்க மேலும் பௌர்ணமி தோறும் நடைபெறும் கிரிவலத்திலும் திரளான பக்தர்கள் பங்கேற்கிறாங்க திருக்கார்த்திகை மகா சிவராத்திரி தினங்களில் சுற்றுப்பகுதி கிராம மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து தரிசனம் பண்றாங்க பனை மரத்தை தலவிருச்சமாக கொண்ட இந்த குடைவரை கோயில் தினமும் காலையில ஏழு இருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் திறந்திருக்கும் துன்பங்களை போக்கி இன்பங்களை தந்து நிறைவில் முக்தியை தரவல்ல சர்வேஸ்வரனாம் பசுபதேஸ்வரரை வாழ்வில் ஒருமுறையாவது தரிசனம் செய்ய